இன்றைக்கி நம்ம திருநெல்வேலியில் இருக்க 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான வைத்திய மாநிதி பெருமாள் கோயில், திருக்கோவிலூர் பெண் பிள்ளை ரகசியம் சொன்னால் உங்களுக்கு கரெக்டாக ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். திருக்கோவிலூர் பெண் பிள்ளை ரகசியம், அந்த தயிர் விற்கும் பெண்மணி இருந்த பிறந்த ஊர் இந்த ஊர். இந்த ஊரை தான் நம்ம வைத்தமாநிதி பெருமாளை தான் நம்ம தரிசிக்க போகிறோம். இது 108 திவ்ய தேசங்களிலையும் ஒன்று. இங்கே கோயில் வந்து அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும், பெரிய கோவில். இங்கே வந்து திருநெல்வேலியே நீங்கள் வந்து 9 திவ்ய தேசங்களை நீங்கள் பார்த்துடலாம். அதில் நான் ஏற்கனவே ஆழ்வார் திருநகரின்னு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன்.
செவ்வாய் ஸ்தலமாமோ?
இது வந்து இரண்டாவது வைத்தமாநிதி பெருமாள். இங்கே தான் வந்து மதுரகவி ஆழ்வார் பிறந்த ஊரும் இங்கே தான். இங்கே தான் இந்த மதுரகவி ஆழ்வார் வந்து ஆழ்வார் திருநகரில் போய் அவர் வந்து நம்மாழ்வாரை தரிசனம் பண்ணது குருவாக ஏற்றுக்கிட்டது எல்லாமே பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்கும். இது ரெண்டாவது நம்ம பார்க்குறது திருக்கோவிலூர் பெண் பிள்ளை. இந்த இடத்துல பெருமாள் வந்து கிடந்த குளத்தில் இருப்பார். கோயில் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். நாங்கள் ஒரு புதன்கிழமை வாக்கில் தான் போகணும் பெருமாள் கோயிலுக்கு. புதன்கிழமை போனால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு புதன்கிழமை தான் போனோம். அவ்வளோ பிரம்மாண்டமாக இந்த கோயிலெலாம் கட்டியிருக்காங்க. தூண்கள் எல்லாமே அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒவ்வொன்றைத்தையும் நம்ம ரசிச்சுக்கிட்டே நம்ம போகலாம். இந்த இடத்துல ஒரு கூட கூட்டமோ ஒரு சத்தமோ எதுவுமே இல்லை. பின் ட்ராப் சைலண்ட்டு. கொடிமரத்தை நம்ம வணங்கிக்குவோம். வணங்கிக்கிட்டு உள்ளே போய் ஒரு வலம் வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம உள்ளே போய் பெருமாளை பார்க்கலாம். எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ தூண்கள், குட்டி குட்டி தூண்கள் அவ்வளோ அருமையாக வந்து கட்டி வச்சுருக்கிறாங்க. பெருசாக மதில் சுவர்கள். எவ்வளோ ஆனந்தமாக இங்கே பெருமாள் வந்து ஆனந்த சயனத்தில் இருக்கார் தெரியுமா? திருக்கோளூர் பெண் பிள்ளை பிறந்த அவர் இருந்து வந்து வெளியில் வரும்பொழுது ராமானுஜர் வந்து வைத்தியமாநிதி பெருமாளை பார்க்க வராரு. மதுரகவி ஆழ்வார் வாழ்ந்த ஊராட்சி பார்க்க வரும்பொழுது திருக்கோளூர் பெண் பிள்ளை வந்து வெளியே வராங்க. ஏம்மா இந்த ஊருக்கு நான் வந்து நீ வெளியேறியாமான்னா, அப்போ தான் அவங்க வந்து ஆழ்வார்களுடைய பெருமைகள்லாம் சொல்லி அவங்களெல்லாம் போல நான் இருக்கேனா, நான் எதுக்கு இந்த ஊரில் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அத்தகைய திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியம் வெளிவந்த ஒரு ஊர் அப்படின்னு சொன்னால் இந்த உங்களுக்கு வைத்தமாநிதி பெருமாள் கோயில் தான். திருக்கோவிலூர் தான் நம்ம இருக்கோம் இந்த இடத்துல. இங்கே வந்து கருடர் நம்ம தரிசிச்சுட்டு உள்ளே வந்து நம்ம போனோம்னா உள்ள அனந்த சயனத்தில் பெருமாள் ரொம்ப அழகாக இருப்பார். நம்ம அவரை கும்பிட்டுக்குவோம். இந்த கோயிலில் 2 நாச்சியார் சன்னதி இருக்கும். ஒன்று குமுதவள்ளி நாச்சியார், இன்னொரு சன்னதி வந்து கோளூர்வள்ளி நாச்சியார் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. 2 தாயாரையும் நம்ம தரிசனம் பண்ண பார்க்கவே அவ்வளோ அழகாக இருப்பாங்க 2 தாயாரும். சுற்றி இன்னைக்கு திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியம் பிறந்த இந்த ஊரை பார்த்தாச்சு. 108 திவ்ய தேசங்களில் ஒன்று. ராமானுஜர் வந்து வைத்தமாநிதியை வந்து பார்த்த ஊர், மதுரகவி ஆழ்வார் பிறந்த ஊர். இத்தனை பெருமையை வாய்ந்த 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான திருக்கோளூர் வைத்தியமாநிதி பெருமாள் கோயிலை நம்ம இன்னைக்கு தரிசனம் பண்ணிட்டோம்.